கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரிப்பில் ஒரு கள்ளச் சிரிப்பில் என்னை தள்ளி விட்டு தள்ளிவிட்டு மூடி மறைத்தார் பேச என்ன சிலனா ஆறு வரு பின்பு பார்வை போதும் என நான் நினைத்தேன் நகர்ந்தேன் எனை மாற்றி கண்கள் எழுதும் இரு கண்கள் எழுதும் ஒரு வண்ண கவிதை காதல்தானா ஒரு வார்த்தை இல்லையே இதில் ஒசை இல்லையே இதை இருளிலும் படித்திட முடிகிறதே அல்லாது பகலும் அல்லாது பொழுதுகள் உன்னோடு கழியுமா தொடவும் கூடாது படவும் கூடாது இடைவெளி அப்போது குறையுமா கதை கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரிப்பில் ஒரு கள்ளச் சிரிப்பில் என்னை தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு மூடி மறைத்தாய்